வணக்கம் மக்களே. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்புல சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா நடிச்சு சமீபத்துல வெளிவந்த படம் தான் parasakthi. இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டங்களை மையமா வச்சு கதையை அமைச்சிருப்பாங்க. இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா தமிழகத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் பத்தின விவாதங்களும், தமிழ்நாட்டிற்கு ஏன் தமிழ்நாடு அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டதற்கான காரணங்கள் பத்தின விவாதங்களும் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. சோ இந்திய எதிர்ப்பு போராட்டங்களை பத்தின வீடியோ, தெளிவான வீடியோவா நம்ம வரப்போற வீடியோக்கள்ல பார்க்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எப்போ பெயர் வைக்கப்பட்டது, அதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு இருந்த பெயர் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தமிழ்நாட்டுக்கு இதுக்கு முன்னாடி என்ன பெயர் இருந்தது அப்படிங்கிறது. தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது parttimepolitics, நான் சிவா. எந்த விதமான மொழி திணிப்பையோ மத திணிப்பையோ ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள்ல ஒன்னாதான் நம்மளுடைய தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய மாநிலத்திற்கு தமிழ்நாடு அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து. அதற்கு பிறகுதான் நம்மளுடைய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டு வருது. ஆனா இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிற்கு என்ன பெயர் இருந்துச்சு தெரியுமா? இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மொழி வாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது தமிழ்நாட்டிற்கு madras ஸ்டேட் அப்படிங்கிற பெயர் தான் இருந்தது. இந்த பெயரை மாத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வச்சு நாடாளுமன்றத்துல விவாதம் ஒண்ணு முன்வைக்கப்பட்டது. இதற்கு எழுப்பப்பட்ட கேள்வியும் அதற்கு பேரறிஞர் அண்ணா கோபமா கொடுத்த பதிலும் தான் தமிழ்நாட்டிற்கு இந்த பெயர் வர்றதுக்கு காரணமா இருந்தது. அந்த கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு அப்படின்னு பெயர் வைக்கிறதுனால நீங்க என்ன லாபம் அடைஞ்சிட போறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதற்கு பேரறிஞர் அண்ணா பார்லிமெண்ட லோக்சபா அப்படின்னும் கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ ராஜ்யசபா அப்படின்னு அழைக்கிறதுனால நீங்க என்ன லாபம் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு பதிலளிச்சாரு. மொழி வாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டுக்கு madras ஸ்டேட் அப்படிங்கிற பெயர் தான் இருந்தது. இந்த பேரை தான் அழைக்கணும் அப்படின்னு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை ஆட்சி செய்த காங்கிரஸ் அரசாங்கமும் விரும்பிச்சு. அப்போ முதல்வராக இருந்த பக்தவச்சலம் அவர்கள், தமிழ்நாடு நம்மளுடைய நாடா, இந்தியா நம்மளுடைய நாடா, எப்படி இதையும் நம்ம நாடு அதையும் நம்ம நாடுன்னு அழைக்க முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. காங்கிரஸ் கட்சியினரால இது பிரிவினைவாதத்தை தூண்டும், தமிழ் பேசாத பிற மொழியினரின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதனாலேயே இந்த கோரிக்கை தவிர்க்கப்பட்டது. சோ மாநிலத்திற்கான பெயர் மாற்றத்திற்கான கோரிக்கைகள் தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக மத்தியிலும் மாநிலத்திலும் நிராகரிக்கப்பட்டே வந்துச்சு. ஆனா இது குறித்து விடாபுடியான போராட்டங்களும் இங்க நடந்துட்டு தான் இருந்துச்சு. அப்போ தமிழ்நாட்டை காங்கிரஸ் ஆட்சி செஞ்சுட்டு இருந்ததுனால இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமலே இருந்தது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு அப்படின்னு பெயர் வைக்கணும், சட்ட திருத்தம் கொண்டு வரணும் அப்படிங்கிற தீர்மானம் அப்போதைய முதல்வராக இருந்த அண்ணாதுரையால நிறைவேற்றப்பட்டுச்சு. நாடாளுமன்றத்துல இதற்கான சட்ட முன்வடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல நிறைவேறிச்சு. பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் வந்துச்சு.
இது குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அண்ணாதுரை பேசியது, நம் தாய் திரு நாட்டிற்கு tamilnadu அப்படிங்கிற பெயர் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட முன்வடிவு கொண்டு வந்திருக்கோம். மேலும் இருமொழி கொள்கை, அதாவது தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான், மும்மொழி கொள்கைக்கு இங்க இடமே இல்லை அப்படின்னு. இதை யாராவது மாத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களே அறியாம அவங்களுக்கு ஒரு அச்சம் தோன்றும். அந்த அச்சம் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டை அண்ணாதுரை தான் ஆளணும் அப்படின்னு பேசினாரு. சோ இதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கு tamilnadu அப்படின்னு பெயர் வருவதற்காக எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகள். சோ இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கமெண்ட், இதை பத்தி உங்களுக்கு மேலும் விவரங்கள் தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம். பை பை மக்களே.